முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அருளாளர்களின் ஆன்மா அவர்களின் காலத்திற்கு பிறகு எங்கே செல்லும், என்ன செய்யும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் குறிப்பிட்ட ஒரு சுவாமிக்கென்று தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணித்து வாழ்ந்த அருளாளர்களினுடைய காலத்திற்கு பிறகு அருளாளர்களினுடைய ஆன்மாவாகியது அந்த சுவாமியினுடைய ஜோதியில் கலந்து விடும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, சாதாரணமாக குடும்ப வாழ்வில் இருந்து கொண்டும் தன்னுடைய வாழ்க்கையில் பாதி பங்கை குறிப்பிட்ட ஒரு சுவாமிக்கென்று அர்ப்பணித்து வாழ்ந்த அருளாளர்களினுடைய காலத்திற்கு பிறகு அருளாளர்களினுடைய ஆன்மாவாகியது குறிப்பிட்ட அந்த சுவாமியினுடைய அம்சமாகவே மாறி அந்த சுவாமியை வழிபாடு செய்யக்கூடிய அடியார்களுக்கு நல்லதொரு வழிகாட்டியாக இருந்து வழி நடத்துவார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, அருளாளர்கள் மனதால் உயிரால் வழிபாடு செய்யக்கூடிய அந்த தெய்வமும் அருளாளர்களினுடைய குல தெய்வமும் அனுமதிக்காமல் அவர்களினுடைய காலமானது ஒருபொழுதும் முடியாது என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்ட் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம், நமசிவாய.